ஓம் நம சிவாய.
Spiritual T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம். மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாசம் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது. இந்த கிரக யுத்தம், யுத்தம்னு நம்ம சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்லல. நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்ல, ஆறு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல, கிரக யுத்தம்னு சொல்றோம். ஏன் என்ற என்ற யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா, அன்பு நேயர்களே, உங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான். சுக்கிரனும் பகைதான், அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். ஆனா அந்த செவ்வாய் ragu வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க, கலகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. பெரும் யுத்தங்களுக்கெல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார். பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து மே மாசம் ஒன்னாம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பத்துல இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள். அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது. இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே ரெண்டு பேர் வரணும். ஒண்ணு சனி, இன்னொன்னு sooriyan, அப்புறம் செவ்வாய். கூட ராகுவும் அங்கே இணைகிறார். அந்த sooriyan யார் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார். அங்க sooriyan ragu நேர் பகை. அப்ப ragu எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி sooriyan. எதிரி ஸ்தானம், ரோகருண சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம். பொதுவாகவே ஆறு என்பது மாரக ஸ்தானம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துடைய sooriyan ராகுவோடு இணைகிறார்.
அதோடு மட்டுமல்ல புதனும் அங்க சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்துக்கிறாரு. அப்ப இந்த சனி செவ்வாய் sooriyan ragu இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு, யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் தான் போலீஸ், நான் போய் ரெண்டு பேரும் காப்பாற்றணும் உள்ள போனா போனவர் மாட்டிப்பார். இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை கெடுத்துப்பாங்க, இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பாக்குறோம், தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி பாக்குறோம். எல்லாம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பாக்க, செய்தி சேனல்ல பாக்குறோம், இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறத நம்ம பாக்குறோம். அப்ப இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும், எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த கிரக யுத்தம் நடக்கக்கூடிய இடமே அதுதான் கிரவுண்டே. யுத்த களம் எங்க நடக்குதுன்னா கேட்பாங்களா, போர் நடக்குதுன்னு சொல்றீங்க, எங்க சார் நடக்குது, என்ன ஊர்ல நடக்குது? உக்ரைன்ல நடக்குது, அல்லது ரஷ்யால நடக்குது, அல்லது வேற ஏதாவது நம்ம குறிப்பிட்ட இடத்த சொல்லுவோம் இல்லையா, அதே பிரேசில் நடக்குது அது மாதிரி. அப்போ யுத்தம் நடக்கக்கூடிய இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா கும்பராசியில் நடக்கிறது. அல்லது கலகம் பிறக்கக்கூடிய இடம் கும்பம், யுத்தம் நடக்கக்கூடிய இடம் மீனம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கும்பராசி என்பர்களே கலகம், புதிய புதிய கலகம் பிறக்கக்கூடும். குறிப்பா குடும்பத்துல, ஃபேமிலியில கணவன் மனைவிக்குள்ளியாக இருக்கலாம், அல்லது உறவு முறைக்குள்ள அண்ணன் தம்பிங்க, அக்கா தம்பிங்க, பெற்றோர்கள், பிள்ளைகள், சுத்து பத்து சித்தப்பா பெரியப்பா, ஏதோ ஒரு ஃபேமிலி சர்க்கிள் கலகம் பிறக்கக்கூடிய காலமாக இருக்கும். யார் சொல்றதையும் நீங்க நம்பக்கூடாது.
யார் சொல்றதை நம்பக்கூடாது. அறிவை கொண்டு செயல்பட வேண்டும். சென்டிமெண்டே இருக்கக்கூடாது. சென்டிமெண்டே அங்க இருக்கக்கூடாது. அறிவை கொண்டு செயல்பட வேண்டும் கும்பராசி அன்பர்கள். அப்ப என்ன செய்யணும் நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கும்பராசி என்பர்களே, உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய மூணுக்கும் பத்துக்கும் உடைய அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு, நீங்க கும்ப ராசி ஆனாலும் கும்ப லக்னம் ஆனாலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முழு அசுவர். அப்ப உங்க ராசிநாதன் சனி பகவானுக்கு செவ்வாயை பிடிக்காது, அவங்க பகை கிரகம். அப்போ அந்த பாவங்களும் உங்களுக்கு பகையா போச்சு, கிரகமும் உங்களுக்கு பகையா போச்சு. இன்னொரு பக்கம் ரெண்டாம் பாவத்துல தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகுவோடு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய நேர் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய sooriyan ராகுவோடு இணைவு. ஏழாம் அதிபதி ராகுவோடு இணைந்து கண்டத்துக்கு சமம். கண்டமாம் இரண்டு ஏழு எட்டில் கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தார் திரவியம் நாசமாகும், கண்டமே மிகுதியாகும். அப்ப ரெண்டு ஏழு சம்பந்தப்படுது. ரெண்டாம் இடத்துல கரும்பாம்பு, அவரோடு ஏழாம் அதிபதி சேர் சேர்கிறார். அப்ப எட்டாம் அதிபதியும் அங்கு சேர்கிறார்கள். அப்ப கும்ப ராசி அன்பர்களே, இந்த நாற்பத்தி ஐந்து நாள் குறிப்பாக இப்ப சனி எங்க எந்த நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு? சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. உங்க அந்த வீட்டுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் அதே சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது சனியும் செவ்வாயும் ராகுவுடைய சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுகின்ற பொழுதும் மீன ராசியில் இப்போ ragu உத்திரட்டாதி இருப்பாங்க. சூரிய பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்பொழுதும், அதாவது இந்த பீரியட் எப்போ வரும்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரலும் வரும். பொதுவாகவே இந்த நாற்பத்தஞ்சு நாள் முக்கியம், அதுல இந்த பதினஞ்சு நாள் ரொம்ப முக்கியம். அப்போ கும்பராசி என்பர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பா உங்களுடைய ஹெல்த், ஆரோக்கிய விஷயத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல உங்க நேம், அது கம்பெனி நேமா இருக்கலாம், கார்பரேட் நேமா இருக்கலாம், பிராண்ட் நேமா இருக்கலாம், உங்க இமேஜா இருக்கலாம், ஃபேமிலி நேமா இருக்கலாம். நேமை ஸ்பாயில் பண்றதுக்கு தான் அந்த ராகுடைய வேலையை, பேரை கெடுக்கிறது தான் வேலையை. பேர் புகழை கெடுப்பது, அது கொடுக்கறதும் அவர் தான். ரொம்ப நல்லவன்பான்னு சொல்ல வைக்கிறதும் அவர் தான். அஜய்யா ரொம்ப மோசமான சொல்ல வைக்கிறதும் அவர் தான். அப்ப குடும்ப விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
தேவையில்லாத சிக்கல்கள், புதுசா போய் ஒரு சிக்கலை போய் மாட்டிக்க கூடாது. புதுசா போயிட்டு ஒரு சிக்கலை போய் மாட்டிக்க கூடாது. எந்த விஷயத்தையும் இப்போதைக்கு நீங்க புதுசா எதுவும் ஈடுபடக்கூடாது, புதுசா எதுவும் நீங்க ஆரம்பிக்க கூடாது. புதிய தொழில் தொடங்குவதையோ புதிய ஏதேனும் விஷயத்தை நீங்க போய் புதுசா டச் பண்றதையோ ஆரம்பிக்கிறதையோ இப்போதைக்கு நீங்க மே மாசம் வரலும் தள்ளி போடணும். கும்பராசி என்பர்களே, இந்த கிரக யுத்தம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு குரூஷியல் பீரியடு. அப்போ இந்த புதிய தொழில் தொடங்குவது, பணங்காசு செலவு பண்றது, ஒரு இடம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ல ரொம்ப எச்சரிக்கை, குடும்பத்துல மெயினா எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல சொத்து பத்து சம்பந்தப்பட்டது, பூர்வீக சொத்துக்கள், ஏற்கனவே நடந்திருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். குறிப்பா காவல்துறை அதிகாரிகள், அட்வொகேட்ஸ், ஜட்ஜஸ், நிதித்துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு நல்ல லெவல்ல இருக்கக்கூடியவங்க, secretary, chief secretary, I A S, I P S, ஒரு நல்ல ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க, அதே போல ஒரு டிபார்ட்மெண்ட், பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டா இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு நல்ல ரேங்க்ல இருக்க கமிஷனர்ஸ், அந்த மாதிரி நல்ல ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க, பஞ்சாயத்துல இருக்கக்கூடியவங்க, நகராட்சி பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள். ஏன்னா sooriyan ragu வர்றதால நம்ம இந்த அரசியல் பத்தியும் அரசாங்கத்தை பத்தியும் அதிகமா சொல்றோம், எடுத்து சொல்றோம். அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், கட்டுமான நிறுவனங்கள், பெரிய பெரிய கார்பரேட் கட்டுமான நிறுவனங்கள், இந்த இடத்துல இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத வம்பு வழக்குகள், தேவையில்லாத பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், புதுசா எதிரிகள் உருவாவது, அதர்மம் பண்றது. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கும்பராசி அன்பர்களே, நீங்க சொல்றது கரெக்டு சாமி, இது அப்படியே எனக்கு நடக்குது, நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க சாமி, நீங்க உண்மையிலேயே நான் சொல்றேன் சாமி, நீங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க. ஏன்னா எத்தனையோ அரசியல் தலைவர்கள், பெரிய அரசியல் அரசாங்க அதிகாரிகள், ஒரு நல்ல ரேங்க்ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூட நம்ம இடத்துல அன்னை வாராகி இடத்திலே வந்து வழிபாடுகள் செய்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அப்ப நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா சாமி, இது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் உடனடியாக உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு நல்ல ஜோதிடர் இந்த மாதிரி அழகா எடுத்து சொல்லணும், ஓப்பனா சொல்லணும், பயப்படாம விஷயத்தை எடுத்து உண்மையை எடுத்து சொல்லணும். சும்மா போக்குக்காக சந்தோஷமா பேசிட்டு அனுப்புறதுல சரியாயிடும், சூப்பரா இருப்பீங்க, அப்படி இருக்கும், கோடீஸ்வர யோகம், அது முக்கியம் கிடையாது. பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை எப்ப தீரும், தீருமா தீராதா, இந்த பிரச்சனை நீங்க வெளியே வர முடியுமா வர முடியாதா, இந்த வரத்துக்கு என்ன வழி, அப்ப அதுக்கான பரிகாரங்களை தெரிந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அந்த பரிகாரங்கள் அலட்சியமே இருக்கக்கூடாது.
சொல்ற பரிகாரத்தை அப்படியே ஒரு பிரதிஷ்டையை விடுறதுனா அந்த பிரதிஷ்டையை செய்யணும். நீங்க இந்த பரிகாரங்களை செய்வீர்களே ஆனால் நிம்மதியான பெருவாழ்வு உங்களுக்கு உண்டு. ஸோ அந்த ராகுங்கிறது பெரிய பெரிய இடத்துல தான் அவர் கை வைப்பார். நார்மல் பிளேஸ்ல அவர் கை வைக்க மாட்டாரு. பெரிய பெரிய இடங்கள்ல தான் அவர் கை வைப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய்.